ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நூற்று நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பிரபுக்களையும் இரட்சிக்கத்திராணியில்லாத மனுபுத்திரரையும் நம்பாதேயுங்கள்.
நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில் மிக பிரதானமான பங்கு வகிக்கின்றது. தெரிந்தோ தெரியாமலோ நம்முடைய நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டுதான் ஒவ்வொரு காரியங்களையும் கடந்து செல்லுகின்றோம். மனிதனை, ஒரு பொருளை அல்லது ஒரு சூழ்நிலையை அல்லது வேறு ஏதோ ஒரு காரியத்தை நம்பித்தான் நாம் ஒவ்வொரு அடிகளையும் முன்வைத்து செல்லுகின்றோம். இந்த வசனம் நமக்கு அழகான ஒரு அறிவுரையை சொல்லுகின்றது. பிரபுக்களையும் இரட்சிக்க திராணியில்லாத மனு புத்திரனையும் நம்பாதேயுங்கள் என்று. மனிதர்களை நாம் நம்புவதற்கு அடிப்படையாக சில காரணங்கள் இருக்கின்றது. அவர்களுடைய பதவி, அந்தஸ்து, பெயர், புகழ், திறமை, ஐஸ்வர்யம், ஞானம், இன்னும் இது போன்ற பல காரியங்களின் அடிப்படையில் மனிதனை நாம் நம்புகின்றோம். நம்பிக்கைக்குரிய மனிதனாக இருந்தாலும் அவன் நிலைத்திருக்கக்கூடியவன் அல்ல. ஆனால் வேதம் அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கினவர். அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியாயிருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார், குருடரின் கண்களை திறக்கிறார், மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி விடுகிறார். அவர் திக்கற்ற பிள்ளையையும் விதவையையும் ஆதரிக்கிறார். இப்படி தேவனுடைய பராக்கிரமமும் மகிமையுமான தன்மைகளை குறித்து ஏராளம் காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த தேவனோடு எந்த மனிதனையும் நாம் ஒப்பிட்டு பார்க்க இயலாது. ஆனால் நாம் செய்கின்ற மிகப்பெரிய தவறு, இவ்வளவு பராக்கிரமமும் செய்யக்கூடிய நம்முடைய தேவனை நம்புவதை விட வெறும் வார்த்தைகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய சாதாரண மனிதர்களை அதிகமாக நம்புகின்றோம். தேவனையும் அவருடைய வார்த்தையையும் நம்பி தோற்று போனவன், வெட்கப்பட்டு போனவன், அழிந்து போனவன் ஒருவனும் இல்லை. ஆனால் மனிதர்களை நம்பி வெட்கப்பட்டு தோற்று அழிந்து போன ஏராளம் பேரை மனித சமுதாயத்தின் வரலாறு நமக்கு சாட்சியாக கூறுகின்றது. ஆகவே நீங்கள் ஏதாகிலும் ஒரு காரியத்திற்கு மனிதர்களை நம்பி இருப்பீர்களானால் ஒன்றை செய்யுங்கள், இந்த மனிதனை கொண்டு கர்த்தர் எனக்கு செய்யட்டும் என்று நம்பிக்கை வையுங்கள். தேவன் அதை உங்களுக்கு தருவார். நம்பிக்கையிலே தேவனுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை ஒரு மனிதனுக்கு கொடுப்பீர்களானால் தோற்றுப்போய் வெட்கப்பட்டு தலைகுனிந்து நிற்பீர்கள். ஆனால் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை தேவனுக்கு கொடுப்பீர்களானால் கம்பீரத்தோடு வெற்றி சிறந்து நிற்பீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் நாங்கள் உம்மை நம்பும்படிக்கும் உமக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை மனிதர்களுக்கு கொடுக்க கூடாது என்றும் நீர் எங்களோடு திட்டமாய் பேசியிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளை பிடித்து கொண்டு நம்பிக்கையில் உம்மிலே பலன் கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். வெற்றி வாழ்க்கை வாழ துணை நின்றருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.